ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடக்க போறதா ஒரு பிரஸ் நோட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பிரஸ் நோட்ல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அனௌன்ஸ் பண்ணதிலிருந்து நம்மளோட கட்சி விரிவடைந்து கொண்டே வருது. அண்ட் அந்த கொடி அறிமுக விழாவிலே மாநாட்டுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை சீக்கிரம் விடுறோன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் முதல் மாநில மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடக்க போகுது. லொகேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டிக்கு அருகே வீசாலை கிராமத்தில் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கட்சியோட கொள்கைகளையும் இலக்குகளையும் முழங்குற ஒரு அரசியல் திருவிழாவாக இந்த மாநாடு நடக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம கட்சியோட கொள்கை தலைவர்கள் தென் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்கள்னு எல்லாத்தையும் விளக்குற மாதிரி இந்த ஒரு மாநாடு இருக்கும். ஆல்ரெடி இந்த மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் நடந்துட்டு இருந்தாலும் இப்போ களப்பணிகளும் தொடங்க போகுது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பிரஸ் நோட்ல ஷேர் பண்ணியிருக்காரு thalapathy. ஸோ ஒரு வழியா மாநாட்டிற்கான பர்மிஷன் கிடைச்சிருக்கு. அண்ட் மாநாடு அக்டோபர் 27க்கு போனதுக்கான ரீசன், thalapathy 69 shoot October first வீக்ல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ நாம எதிர்பார்த்த மாதிரியே thalapathy 69ஓட ஒரு ஷெடியூலை முடிச்சுட்டு தான் மாநாடுக்கு வர போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மாநாடுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். ஏன்னா தமிழக அரசியலில் இந்த ஒரு மாநாடு ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தளபதியோட கொள்கை என்ன அப்படின்றதெல்லாம் இதுல தான் ரிவீல் பண்ண போறாங்க. ஸோ இந்த மாநாட்டிற்கு அப்புறமே தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்கும் நம்பப்படுது. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.